விஜய் அவர்கள் வந்து புஸ்ஸி ஆனந்த் அவர்களை வந்து தவிர்த்து விட்டு தொண்டர்களுக்கு வந்து ஆலோசனை கூட்டம் வந்து நடத்தியிருக்கிறாரு.
இப்பதான் விஜய் முழிச்சிருக்காரு அப்படின்னு நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடி விஜய் இல்லாம ஒரு மாவட்ட செயலாளர் கூட்டம் நடத்தினாரு புஸ்ஸி ஆனந்த். சமீபத்தில் யாரோ விஜய் கிட்ட சொல்லியிருப்பாங்க போல இருக்கு, இது மாதிரி எல்லாம் நடக்குதுங்க, உங்க கட்சிக்குள்ள தான் நடக்குது, நீங்க கொஞ்சம் கட்சியை பாருங்க அப்படின்னு சொன்ன பிறகு விஜய் குறித்த ஏதோ நிறைய விஷயங்கள் வந்து புஸ்ஸி ஆனந்த் கிட்ட மாட்டியிருக்கு. புஸ்ஸி ஆனந்தை தவிர்த்துட்டு விஜய் இன்னைக்கு அரசியல் பண்ண முடியுமா அப்படின்னா கண்டிப்பா முடியாது. கௌரவ தோற்றத்துல தான் கட்சியில வந்து விஜய் வர்றார். கட்சியை புஸ்ஸி ஆனந்த் கையில தான் இருக்கு. ஒரு கிலோ அரிசி என்ன விலைன்னு விஜய்க்கு தெரியுமா? சாதாரண ஒரு நகர பேருந்துல ஒருத்தன் எப்படி பயணிக்கிறான் அப்படிங்கிற அந்த அனுபவம் விஜய்க்கு உண்டா? விஜய்க்கு பசி தெரியுமா? தெரியாது. புஸ்ஸி ஆனந்த வெளியே விட்டுட்டு பேசியிருக்காரு, அது ஒன்றும் நடக்க போறதில்லை. வெளியில வந்து உடனே எல்லாரும் சொல்லிட போறாங்க புஸ்ஸி ஆனந்த் கிட்ட. புஸ்ஸி ஆனந்த் ஏற்கனவே சொல்லியிருப்பாரு, இந்த ஊர்ல ஒரு சொலவடை சொல்லுவாங்க, நான் பொத்தி பொத்தி அடிக்கிறேன் பொண்டாட்டி, நீ பொறுமி பொறுமை அழு பொண்டாட்டி அப்படிம்பாங்க. அது மாதிரி நீங்க வெளியில நில்லுங்க, நான் உள்ள கூட்டம் நடத்திக்கிறேன் அப்படின்னு ஒரு பக்கம் விஜய் சொல்லியிருப்பாரு.
Vaagai Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு ஆலங்குடி வெள்ளசாமி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்
சமீபத்துல விஜய் அவர்கள் வந்து அவருடைய தொண்டர்களுக்கு வந்து ஆலோசனை கூட்டம் வந்து நடத்தியிருக்கிறார். இதுல புஸ்ஸி ஆனந்த் அவர்களை வந்து தவிர்த்து விட்டு தொண்டர்கள் கிட்ட ஆலோசனை கூட்டம் நடத்தினதாக வந்து தகவல்கள் வந்திருக்கு. இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன சார்?
இப்போ தான் விஜய் முழிச்சிருக்காரு அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் பேசினாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி விஜய் இல்லாமல் ஒரு மாவட்ட செயலாளர் கூட்டம் நடத்தினாரு புஸ்ஸி ஆனந்த். நடத்தினதோட மட்டும் இல்லை, ஒரு அம்மா வந்து ரொம்பவே அடம் பிடிச்சாங்க, நான் தான் மாவட்ட செயலாளர் தூத்துக்குடியில இருந்து வந்து ஏகப்பட்ட அடம், அவங்களை கிட்டத்தட்ட ஒரு குண்டாங்கட்டா தூக்கி போடுற மாதிரி தான் வெளியேற்றினாங்க. இப்போ அதுக்கு பிறகு எங்கேயோ சமீபத்தில் யாரோ விஜய்கிட்ட சொல்லியிருப்பாங்க போல இருக்கு, இது மாதிரி எல்லாம் நடக்குதுங்க, உங்கள் கட்சிக்குள்ள தான் நடக்குது, நீங்கள் கொஞ்சம் கட்சியை பாருங்க அப்படின்னு சொன்ன பிறகு இப்போ விஜய் அந்த முடிவு எடுத்திருக்காரு. அந்த முடிவு எடுத்து புஸ்ஸி ஆனந்த அதாவது வெளியில் நிற்க வச்சுட்டு அவங்க கட்சி மாவட்ட செயலாளர்களுக்கான அரசியல் அந்த அவங்கள்ட்ட கருத்து கேட்பு கூட்டம் நடத்தியிருக்கார்.
இதுல உள்நோக்கம் இருக்கும்னு நம்புறீங்களா சார்?
யாருக்கு?
விஜய் அவர்களுக்கு இவரை வெளியில நிப்பாட்டணும் அப்படின்றது நோக்கத்தோட பண்ணிருப்பாரா, இல்ல அது ஏதோ ஒரு கேஷுவலா நடந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்?
இல்லை, நோக்கம்தான். என்ன நோக்கம் அப்படின்னா, ஜான் ஆரோக்கியசாமி போட்டு அடி அடின்னு அடிச்சிட்டாரு, இது சாருக்கு தெரியாமல் எல்லாம் நடக்குது அப்படின்ட்டு போட்டு போட்டு அடிச்சிட்டாரு. இப்போ என்ன அப்படின்னா, இது வந்து விஜய் என்ன நோக்கம் அப்படின்னா, ஊடகங்களை சரி செய்யணும். ஊடகங்களை சரி செய்யறதான தவிர புஸ்ஸி ஆனந்த் ஏற்கனவே சொல்லியிருப்பாரு, இந்த ஊரில் ஒரு சொலவடை சொல்லுவாங்க, நான் பொத்தி பொத்தி அடிக்கிறேன் பொண்டாட்டி, நீ பொறுமி பொறுமை அழு பொண்டாட்டி அப்படிம்பாங்க. அது மாதிரி உங்களை வெளில வைக்க மாதிரி நீ நிற்க சொல்கிற மாதிரி நான் சொல்லியிருப்பேன், நீங்கள் வெளியில் நில்லுங்க, நான் உள்ள கூட்டம் நடத்திக்கிறேன் அப்படின்னு ஒரு பக்கம் விஜய் சொல்லியிருப்பார். இன்னொன்று நடக்கும். என்ன அப்படின்னா, இதில் ஒளிவு மறைவுக்கு வேலையே இல்லை. ஏன் வேலை இல்லை அப்படின்னா, இப்போ இங்கே இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கள் முழுக்க எல்லாமே புஸ்ஸி ஆனந்த் போட்ட ஆட்கள் தான்.
விஜய்க்கு யாரையும் தெரியாது. விஜய் எப்பாவது குரூப் போட்டோ எடுத்திருப்பாரு. ஒரு சில பேர்ட்ட குரூப் போட்டோவும் எடுத்திருக்கிறதுக்கான எந்த வாய்ப்பும் கிடையாது. அப்போ என்ன அப்படின்னா, இப்போ அவர் உள்ளே போய் அவங்கள புஸ்ஸி ஆனந்த் வெளியே நிப்பாட்டி வச்சுட்டு அவர் கூட்டம் நடத்துறாரு. கூட்டம் நடத்தினா கண்டிப்பாக சொல்ல போகிறாங்க, அவ்வளவுதான்.
சார், அப்ப புஸ்ஸி ஆனந்த் அவர்களை தவிர்த்து விட்டு கட்சியில வந்து முக்கிய நபர் அப்படின்னா அடுத்தது யாராக வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கும்?
இது வரைக்கும் ஒன்றும் தெரியல. புஸ்ஸி ஆனந்த் தவிர்த்துட்டு கட்சியை புஸ்ஸி ஆனந்த் கையில தான் இருக்கு. ஆமா ஆமா, கட்சியை புஸ்ஸி ஆனந்த் கையில தான் இருக்கு.
அதுதான், அதனாலதான் கேக்குறேன்.
ஆனா புஸ்ஸி ஆனந்த் வந்து ஒரு கட்சி தலைமைக்கு ஏற்ற ஆளா அப்படின்னா இப்போ வரைக்கும் நமக்கு தெரியல. விஜய் என்ன நினைக்கிறார் அப்படின்னா, நம்ம வந்துட்டு இப்போ அரசியல்ல பெரிய ஆள், அதாவது புஸ்ஸி ஆனந்த் தவிர்த்துட்டு விஜய் இன்னைக்கு அரசியல் பண்ண முடியுமா அப்படின்னா கண்டிப்பா முடியாது. ஏன் விஜய் அரசியல் பண்ண முடியாது அப்படின்னா, விஜய் குறித்த ஏதோ நிறைய விஷயங்கள் வந்து புஸ்ஸி ஆனந்த் கிட்ட மாட்டியிருக்கு.
சோ அதனாலதான் அவரை கூட வச்சிருக்கிறாருன்னு நம்புறீங்களா சார்?
ஆமா, அதுல ஒன்றும் மாற்றுக்கிறதே கிடையாது. ஏன்னா நீங்க ஒரு இப்போ எம்ஜிஆர் ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறாரு. அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறப்ப எம்ஜிஆர் கூட அத்தனை தலைவர்கள் இருந்தாங்க. கூட வந்த தலைவர்கள் அவ்வளோ பேர், அறிவாளிகள், பேச்சாளர்கள், எழுத்தாளர்கள், கூட எம்ஜிஆர் ஒரு பெரிய பட்டாளத்தை வச்சிருந்தார்.
ம் ம்
நீங்க அப்படி ஒன்றுனா நீங்க விஜய் கிட்ட இப்போ வரைக்கும் பார்க்க முடியலையே. ஒரே ஆள், அதாவது விஜயை தவிர்த்துட்டு ஒரு ஆள் அப்படின்னா அதை வந்து இவர் புஸ்ஸி ஆனந்த். இன்னும் சொல்ல போனால் அந்த கௌரவ தோற்றத்தில் தான் கட்சியில் வந்து விஜய் வர்றார்.
ம் ம்
இந்த சினிமாவில் கௌரவ தோற்றம்னு சொல்லுவாங்களே, இன்னொன்று நட்புக்காகன்னு ஒன்று போடுவாங்க. ஏன்னா அவர் பணம் வாங்காமல் அப்படி வந்து பண்ணிட்டு போயிடுவார். இல்லைன்னா ஏதாவது ஒரு சீனில் வந்து பண்ணிட்டு போவார். அதே மாதிரி பல அந்த நீங்கள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த போர்டு நற்பணி மன்றங்கள் வச்சுருப்பாங்க, அதில் வச்சுருப்பாங்க கௌரவ தலைவர், சட்ட ஆலோசகர்.
ம் ம்.
அவங்களுக்கெல்லாம் என்ன வேலைன்னா எப்பாவது வந்துட்டு போகிறது. இதைத்தான் விஜய் வந்து கட்சிக்குள்ள வந்துட்டு போறாரு. கட்சியை முழுசா இயக்குறது புஸ்ஸி ஆனந்த் தான்.
சரி, இப்போ தவெகவுடைய நிர்வாக பொறுப்புக்கு போகணும் அப்படின்னா தொண்டர்கள் வந்து அதுக்கான காசு கொடுத்து தான் வந்து நிர்வாக பொறுப்புக்கு போகணும், காசு கொடுக்குறவங்களுக்கு நிர்வாகத்துல பொறுப்பு அப்படின்ற மாதிரியான ஒரு கட்டமைப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி சில சமீபத்துல தகவல்கள்லாம் வந்திருந்தது.
ம் ம் ம்
அதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன சார்? அது வந்து இப்போ புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் கிட்ட தான் கட்சி இருக்கு அப்படின்னா அந்த காசு வாங்குறது வந்து புஸ்ஸி ஆனந்த் அவர்களா?
இல்லை, அது நம்ம பார்க்காம எதையும் சொல்லிட முடியாது.
ம் ம் ம்
நம்ம பாட்டுக்கு அவர் வாங்கினார் அப்படின்னு அப்படியெல்லாம் நம்ம ஒரு குத்து மதிப்பாக அள்ளி விட்டுற முடியாது.
ம் ம் ம்
ஆனால் நிலைமை என்ன அப்படின்னா, ஒரு ரசிகர் மன்றத்துக்கும் அரசியல் அமைப்புக்கும் நிறைய வேறுபாடு இருக்குது.
ம்
அரசியல் அமைப்புங்கிறது மக்கள் நலம் சார்ந்தது, அல்லது மக்கள் நலத்துக்கு எதிராக செயல்படக்கூடியது. ஒரு ரசிகர் மன்றம் அப்படிங்கிறது ஒரு சாதாரணமாக ஒரு ஜாலி, அவ்வளோதான். அவன் போவான், விசில் அடிப்பான், மாலை போடுவான், கட்டவுட்டுக்கு பால் ஊற்றுவான், அவன் வேலையை பார்த்துருவான், 4 நாள் அந்த படத்தை பற்றி பேசுவான், அவ்வளோதான். எங்கே பார்த்தாலும் தலைவர் வாழ்க்கை. ஆனால் அரசியல் களம் அப்படிங்கிறது அப்படி கிடையாது. நீங்கள் மொத்த மக்களை ஹேண்டில் பண்ணணும், பெரிய பெரிய பிரச்சனைகள் வரும், அதை சமாளிக்கணும். கட்சிக்குள்ளேயே உள்குத்து பிரச்சனை நடக்கும், அதை சமாளிக்கணும். இதையும் தாண்டி அதிகாரத்துக்கு வந்துட்டால் யார் யார் அமுக்குவான்னு தெரியாது, எதிர்கட்சிகள் பலமாக போட்டு அடிப்பாங்க, இதையெல்லாம் நீங்கள் தாங்கணும். இதுக்கான எல்லா சக்தியும் ஒரு அரசியல் கட்சியாக வந்தப்போ வேணும். அதாவது ரசிகனாக இருக்கிறவன் கட்சியில் பொறுப்புக்கு வந்துட முடியும் அப்படின்னா ஒரு ரசிகர் தொண்டனாக மாற முடியும்.
ம்.
ஆனால் அவனே வந்து ஒரு கட்சி தலைமையை கட்டுப்படுத்துகிற இடத்துல அப்படி இருக்க முடியுமா அப்படின்னா இருக்க முடியும், இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. இன்னொன்று, ஒரு கட்சி பொறுப்புக்கு வர்றவங்கிறது அன்னாட அரசியல் நிகழ்வுகளை அதாவது படித்து இருந்தால் மட்டும்தான் தன்னை சரிப்படுத்திக்க முடியும்.
ம். ம்.
தொண்டர்கள் பெரும்பாலும் அப்படி இல்லை.
ம்.
அவங்களுடைய ஒரே நோக்கம் கடவுள் மனநிலை தான். அவர் வந்து நம்முடைய கடவுள், அவர் நினைச்சாருன்னா மழை பெய்யும், அவர் நினைச்சாருன்னா வந்து பூமி ரெண்டாக பிளக்கும் அப்படிங்கிற அந்த கற்பனையில் தான் அது அவன் ரசிகன் இருப்பான். அதனால் நீங்கள் இது என்ன நடக்கும் அப்படின்னா, இது உள்ளே வர்றப்ப பணம் வச்சுருக்கவன் உள்ளே வரத்தான் செய்வான். ஏன்னா நிறையா பேர் பணம் இருக்கும், அவன் போய் ரசிகராக இருக்க மாட்டான், அவனுக்கு தேவையில்லை. என்ன இப்படி ஒரு புது அரசியல் கட்சி வர்றப்ப அந்த கட்சியில் நம்ம போகலாமே, ஒரு மாவட்ட செயலாளர் ஆகலாம், பணம் இருக்குது, ஒரு 5 கோடி ரூபா கொடுத்துட்டு நம்ம எம்எல்ஏ சீட்டு கேட்கலாம், ஜெயிக்கிறோம் ஜெயிக்கலைங்கிறது அப்புறம். இந்த கட்சியில் நம்ம அப்படி இருந்துட்டோம் அப்படின்னா நாளைக்கு இன்னொரு கட்சியில் நம்ம வந்து போகிறப்ப என்ன, இவங்களுக்கு ஒன்றும் கொள்கை இல்லை. திடீர்னு பணத்தை வச்சுக்கிட்டு விஜய்க்கே ஒரு கொள்கை இல்லைன்னு வச்சுக்கோங்களேன்,
ம். தவெக கட்சி கொள்கை இல்லைன்றீங்களா சார்?
ஒன்றும் இல்லையே. என்ன கொள்கை அவருக்கு? என்ன கொள்கை?
அதான் சார், தமிழ் தேசியமும் திராவிடமும் இரண்டு கண்கள்னு சொல்லியிருக்கிறாரு, கொள்கை இல்லைன்னு சொல்லிட்டீங்க.
இல்லை, அவர் தமிழ் தேசியத்தை சொல்லியிருக்காரு, திராவிடத்தை சொல்லியிருக்காரு, இவங்க வேலுநாச்சியார் சொல்லியிருக்காரு.
ம்.
நீங்கள் ஒன்று ஒரு கூறுமா, எல்லாமே ஒன்று கிடையாது.
ம்.
பெரியார் சொல்கிற தமிழ் தேசியம் வேற இல்லையா?
ம்.
அப்போ வந்துட்டு நீங்கள் எல்லாத்தையும் ஒன்றா வச்சுக்கிட்டு ஒருத்தர் வந்து ஒரு அரசியல் பண்ண முடியாது. என்னுடைய ஐகான் இதுதான். நீங்கள் தெளிவாக பெரியாரிசமா ஆமா பெரியாரிசம், அதுக்கு உறுதுணையாக ஒருத்தரை வச்சுக்கலாம். இப்போ அம்பேத்கர் ஆதரவாக செயல்பட்டார் அப்படின்னு நீங்கள் சொல்லிக்கலாம். நீங்கள் எப்படி வந்து எல்லாத்தையும் ஒன்று எப்படி சொல்ல முடியும்? முதல்ல
சார், அதுக்கு எல்லாரையுமே எல்லாருடைய கருத்துக்களையுமே எனக்கு வந்து ஏற்றுக்கொள்ளும் வகையில இருக்கிற காரணத்தினால நான் எல்லாரையுமே முன்னிறுத்துறேன்றதான் அவருடைய ஒரு சொல்ற.
எப்படி ஏற்றுக்க முடியும்? நீங்கள் வந்து துணையாக ஒருத்தரை வச்சுக்க முடியுமா?
ம்.
ஒரு கட்சின்னா நீங்கள் தமிழ் தேசியமா ஆமா தமிழ் தேசியம், இல்லை திராவிடமா ஆமா திராவிடம், வேற இல்லை. நீங்கள் அது
சார், தமிழ் தேசிகத்துல இருந்து தான் திராவிடம் வந்தது அப்படின்லாம் சொல்றாங்க இல்லையா? திராவிடத்தினுடைய அர்த்தமே வந்து தமிழ் தான் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இரண்டும் ஒன்று தானே, அதைத்தானே அவரும் குறிப்பிடுறாரு.
இல்லை நீங்கள் என்ன ரெண்டு வகையான தமிழ் தேசியம் இங்கே பார்க்கப்படுது.
ம். ம்.
ஒன்று பெரியார் சொன்ன தமிழ் தேசியம் வேற, நீங்கள் பெரியாரை தாண்டி வேற ஒரு வெற்று தமிழ் தேசியம் ஒரு வகையில் பேசுகிறாங்க.
ம். ம்.
அவங்க பேசுறது என்ன அப்படின்னா, அது எங்கே கொண்டு போய் நிற்கும் அந்த தமிழ் தேசியம் அப்படிங்கிறது நேரடியாக ஆரியத்தில் கொண்டு போய் நிற்கும்.
சார், இப்போ விஜய் பேசுற தமிழ் தேசிகம் அந்த தமிழ் தேசிகம்னு சொல்ல வரீங்களா?
இல்லை நம்ம அவருக்கு இல்லை, அவர் பேசவே இல்லையேம்மா. பேசாத ஒன்று நம்ம எப்படி தமிழ்
அதுதான் சார், பேசாத ஒன்று அப்படின்றப்போ பெரியார் சொல்லக்கூடிய தமிழ் தேசிகத்தையே கூட அவர் வந்து ஃபாலோ பண்ணலாம் இல்லையா? ஏன்னா பெரியாரையும் அவருடைய கட்சியினுடைய கொள்கை தலைவராக தான் வச்சிருக்கிறாரு. அப்படி.
கொள்கை தலைவராக வச்சிருக்காரு.
ம்.
இப்போ சீமான் வந்து இவ்வளவு பேச்சு பேசுகிறார்ல பெரியாரை, இவர் ஒரு வார்த்தை பேசியிருக்கணும்ல.
ம்.
நான் என்ன சொல்றேன், இவருக்கு பேச தெரியாது, ரைட்டு, பேச தெரியாதுன்னா பொதுவெளியில் பேச தெரியாது.
ம். ம். ம்.
ட்விட்டரில் ஒரு வார்த்தை போட்டிருக்கலாம்ல.
சார், ஆனா அவருடைய கட்சி தொண்டர்கள் எல்லாம் பத்திரிகையாளர்கள் கிட்ட கொந்தளிப்புல பேசுனாங்க இல்லையா?
ஏயா
பெரியார் அவர்களை வந்து அந்த மாதிரி சொல்லிருக்க கூடாதுன்னு சொல்லி தவெகவின் கட்சி தொண்டர்கள் வந்து பேசுனாங்க இல்லையா?
என்னம்மா எம்ஜிஆரை குறித்து பேச முடியுது, எம்ஜிஆரை குறித்து ஒரு ட்வீட் போட முடியுது.
ம். ம்.
நீங்கள் இத்தனை வருஷம் ஒரு 96 வயசு வரைக்கும் வாழ்ந்த ஒரு தலைவனை அவ்வளவு கொச்சையான வார்த்தைகளில் சீமான் பேசுகிறாரு, மணியரசன் பேசுகிறாரு, அதுக்கு அவரால் ஒரு ட்வீட் போட முடியலையே. அப்போ எப்படி கொள்கை தலைவர்னு சொல்லுவீங்க?
ம்.
எங்கள் அப்பா எங்கள் அப்பாவும் ஒருத்தன் கெட்டவாறு சொல்லி திட்டுறான், ஒரு நாள் திட்டினா பரவாயில்ல, தினமும் திட்டுறான். நான் ஒரு நாளைக்கு அதை அவனை அடிக்கலாம் வேண்டாம், எனக்கு பயம்.
ம்.
சரி திட்ட வேண்டாம், பயம். ஒரு கும்பிடு போட்டாவது எங்கள் அப்பாவை ஏன்டா திட்டுறான்னு கேட்கலாம்ல, அது கூட செய்யலை விஜய். அப்புறம் எப்படி பெரியார் அவருடைய கொள்கை தலைவர்னு ஏற்றுக்குவீங்க நீங்கள்?
ம்.
அவர் சொல்லியிருக்கார், அவ்வளவுதான். பெரியார் என்ன செஞ்சாருங்கிறது விஜய்க்கு தெரிஞ்சிருக்கிறதுக்கான நியாயம் இல்லை.
ம்.
அம்பேத்கர் என்ன செஞ்சிருக்காரு அப்படிங்கிறது விஜய்க்கு தெரிஞ்சிருக்க நியாயம் இல்லை.
ம்.
சரி, வேலுநாச்சியார் யாரு அப்படிங்கிறது விஜய்க்கு தெரிஞ்சிருக்க நியாயம் இல்லை. இவங்களெல்லாம் கூட படத்தில் பார்த்துருப்பாரு,
சார், இப்ப தெரியாம தான் வந்து கட்சியினுடைய கொள்கை தலைவரா அறிவிச்சிருக்கிறாருன்னு சொல்ல வரீங்களா?
அறிவிக்க சொல்லியிருப்பாங்க, அவர் அறிவிச்சிருப்பாரு.
யாரு சொல்லியிருப்பாங்க சார்?
அவர் கூட யாராவது எழுதி கொடுத்துருப்பாங்கல்ல, அவருக்கு எழுதி கொடுக்குறது.
ம்.
இப்போ நான் என்ன சொல்கிறேன், சாதாரணமாக ஒருத்தருக்கே வர்றாங்க.
ம்.
ஒரு விஜய் வந்து ஒரு பெரிய இன்னைக்கு 200 கோடி ரூபா சம்பளம் வாங்கக்கூடியவர். 200 கோடி ரூபா சம்பளம் வாங்கக்கூடியவருக்கு 4 எழுதி கொடுக்க 4 பேர் வரமாட்டாங்களா?
ம்.
அப்போ எழுதி கொடுத்ததை அவர் வச்சிருக்காரு. இன்னொன்று, விஜய் இதுவரைக்கும் எந்த அரசியல் ஸ்திரத்தன்மையோட, 50 வயசு அவருக்கு, அரசியல் ஸ்திரத்தன்மையோட அவர் இதுவரைக்கும் எந்த பேட்டியும் கொடுத்ததில்லை. அரசியல் சார்பாக மக்களுக்காக ஒரு போராட்டத்தில் களத்தில் போய் நின்னதில்லை. இன்னும் சொல்ல போனால் அது கூட வேணாம், நீங்கள் நெகிழ்ந்து 4 பேருக்கு உதவி பண்ணணும்ல.
உதவி செய்யலைன்னு சொல்றீங்களா சார்? உதவியை வந்து வெளிச்சம் போட்டு கேமராக்கள் முன்னாடி காட்டினாதான் அது உதவியா? அவர் தனிப்பட்ட முறையில உதவிகள் செஞ்சிருக்கலாம் இல்லையா
தனிப்பட்ட வகையில் யாருக்கு செஞ்சுருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க நீங்கள்?
சார்? இப்போ நம்ம உதவுறோம் அப்படின்னா அவர் அது மாதிரி உதவி செஞ்சிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் இல்லையா? உதவியே செஞ்சது இல்லைன்னு எப்படி சொல்றீங்க?
இல்லை, நான் என்ன கேட்குறேன்னா, இவர் வந்து ஒரு ஒரு எதுக்கு பண்ணுறாங்கன்னா, ஒரு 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 சினிமாக்காரர், ஒரு சினிமாக்காரங்களுடைய வேலையே விளம்பரம் தான்.
ம். ம். ம்.
தன்னை வந்து எந்த இடத்துலையும் விளம்பரப்படுத்திக்கிறதா சினிமாக்காரங்களுடைய வேலை. நீங்கள் எந்த சினிமாக்காரங்களும் 1-2 பேர் தவிர்த்துட்டு, அதுவும் இந்த அரசியல் ஆசை உள்ளவங்கெல்லாம் யாருமே இப்போ மக்களுக்கு வந்து சொல்லாமல் செய்ய மாட்டாங்க. நீங்கள் 5 ரூபாய்க்கு கொடுத்தாங்கன்னா 50 ரூபாய்க்கு விளம்பரம் பண்ணுவாங்க.
ம். ம்.
அப்போ இது வரைக்கும் பண்ணியிருந்தாருன்னா சொல்லியிருக்கலாம்ல. இப்போ சமீபத்தில் அவர் செஞ்சது என்னன்னா, தூத்துக்குடியில் போன வருஷம் வெளில வந்தப்போ போனார், நான் உதவி செய்கிறேன்னாரு.
ம்.
அதுக்கு பெரிய இதாக இருந்துச்சு. மற்றபடி நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா, இந்த 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு பசங்களுக்கு நான் வந்துட்டு அது என்னது 5000 ரூபா பணம் கொடுக்குறேன், நீங்கள் குடும்பத்தோட வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னார்.
ம்.
இது வந்துட்டு ஊருக்கு ஊர் செய்கிறாங்க. அப்படின்னா அவங்கெல்லாம் கட்சி ஆரம்பித்தா நாடு என்ன ஆகும்?
சார், நீட் தேர்வினப்போ அந்த அனிதா அவங்களுடைய இறப்புக்கு நேர்ல போய் அந்த ஃபேமிலிக்கு சப்போர்ட்டாக பேசியிருந்தாரு. அதுவுமே வந்து விஜய் அவர்களுடைய அரசியல் பயணத்துல ஒரு முக்கிய ஒரு விஷயமா பார்க்கப்படுது. அதை இப்ப எப்படி சொல்றீங்க?
இல்லை, அப்போ தான் அவர் ஆரம்பிச்சிருக்காரு, யாரோ சொல்லியிருக்காங்க.
ம்.
அதுக்கு பிறகு இப்போ வரைக்கும் நீங்கள் ஒரு நமக்கு என்ன அப்படின்னா, ஒரு கட்சி ஆரம்பிச்சிட்டாரா ஒரு விஷயந்தாம்மா, ஒரு அரசியல் தலைவனை ஆகிறதுக்கு நீங்கள் ஒரு அடிப்படையாக ஒரு பயிற்சி வேணும். நான் ஒன்று ஒன்றா உங்கள்கிட்ட கேட்குறேன்.
ம்.
இப்போ முதியோர் கல்வின்னு முன்னாடி ஒன்று இருந்துச்சு, அது வயது வந்தோர் கல்விம்பாங்க, முதியோர் கல்வி அப்படிம்பாங்க.
ம்.
அது என்ன அப்படின்னா, நீங்கள் இப்போ இதில் எழுத படிக்க தெரியாதவங்க, நான் 50 வயசாக இருந்தாலும் நீங்கள் எழுத படிக்க கற்றுக்கலாம், 70 வயசாக இருந்தாலும் எழுத படிக்க கற்றுக்கலாம் அப்படின்னு அரசாங்கமே ஆரம்பித்தாங்க.
ம்.
அது பின்னாடி அறிவியல் இது அறிவொளி இயக்கமாக மாறுனுச்சு. நான் 50 வயசில் ஒருத்தர் எழுத படிக்க கற்றுக்கிட்டு நான் IAS ஆயிட முடியுமா? முடியுமா?
முடியாது.
முடியாது. இதுதான் வந்து விஜயுடைய அரசியல் கணக்கு. 50 வயசில் இது வரைக்கும் அரசியலே படிக்காமல், இது வரைக்கும் அரசியல் பற்றி எதுவுமே தெரியாமல், நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் வந்து அரசியல் புத்தகத்தில் அரசியல் படிச்சிருக்க வேண்டாம், கள அரசியல்னு ஒன்று இருக்குல்ல, யாரை எங்கே எதிர்கொள்கிறது, யாரை என்ன செய்கிறது, இன்னைக்கு மக்கள் என்ன மக்கள் என்ன கணக்கில் இருக்காங்க.
ம் ம் ம்
விஜய்க்கு நான் என்ன கேட்குறேன், ஒரு கிலோ அரிசி என்ன விலைன்னு விஜய்க்கு தெரியுமா?
ம்.
தெரியாது. ஒரு சாதாரண ஒரு நகர பேருந்தில் ஒருத்தன் எப்படி பயணிக்கிறான் அப்படிங்கிற அந்த அனுபவம் விஜய்க்கு உண்டா? இருக்காது. விஜய்க்கு பசி தெரியுமா? தெரியாது. இதெல்லாம் வந்து ஒருத்தருக்கு தெரியாது, அதுவும் தெரியாது, கள நிலவரம் தெரியாது. அதே
ஆனா இப்போ களத்துக்கு வந்துட்டாரு, பரந்தூர் விமான நிலைய பிரச்சனைக்கு வந்து களத்துல வந்து மக்களை சந்தித்துட்டாரு அப்படின்னு அவருடைய கள அரசியலை பரந்தூர் விமான நிலையத்துல இருந்து ஆரம்பிக்கிறாருன்னு பார்க்கப்படுதுல்ல சார், அதை எப்படி பாக்குறீங்க?
என்ன செஞ்சார் அங்கே போயிட்டு?
அங்க போயிட்டு மக்களுக்கு ஆதரவாக இருக்கிறேன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இந்த பிரச்சனைக்கு நான் உங்களுடைய பக்கத்துல தான் இருக்க போறேன் அப்படின்ற மாதிரி சில கருத்துக்களை வந்து பேசியிருக்கிறாரு.
ம்
பரந்தூர் விமான நிலையம் இந்த இடத்துல வர்றதுக்கான சப்போர்ட் வேணாம், இந்த இடத்துல வர வேணாம், வேற இடத்துல வரலாம் அப்படின்ற மாதிரி எல்லாம் போராட்ட களத்துல இருக்கக்கூடிய மக்களை சந்திச்சு பேசியிருக்கிறாரு இல்லையா?
ம் சரி.
அப்போ அதை எப்படி பாக்குறீங்க?
இப்போ எங்கே இருக்காரு? அவங்க கூட தான் இருக்கேன்னு சொன்னார்ல, இப்போ எங்கே இருக்காரு?
ம் ம். சார், அவருக்கு ஆதரவா நான் நிக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாரு போராட்டத்துல.
இல்லை, என்னன்னாமா, இது வந்துட்டு விஜய்க்கு கள அரசியல் வேணும் அப்படின்னு நம்மளை மாதிரியான பல பேர் பேசுனதோட விளைவு தான் விஜய்க்கு எங்கே போயிருக்காரு.
ம்
ஒரு போராட்டக்காரராக விஜய் என்ன செஞ்சார் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
ம். சார், 1 மணி நேரம் தான் வந்து பெர்மிஷன் கொடுக்கும்போது கட்டுப்பாடுகள் அவ்வளவு விதிக்கும் போது அந்த 1 மணி நேரத்துல அவரால் அதை தானே செய்ய முடியும்.
கட்டுப்பாடு, அவர் ஒன்றும் NGO நடத்தலாமா?
ம்.
ஒரு NGO நடத்துகிறவங்களுக்கு 1 மணி நேரம் அப்படின்னா சரி. இல்லை இல்லை இல்லை, நான் அதெல்லாம் சொல்லிடுறேன்.
திமுக இல்ல சார், அரசு வந்து அரசாங்கம் வந்து 1 மணி நேரம் தான் வந்து அவரை போய் மக்களை சந்திக்கிறதுக்கு கொடுத்துருக்குறாங்க.
ம்
கட்டுப்பாடுகள் அவ்வளவு இருக்கும் பொழுது அது 1 மணி நேரத்துல அவரால் வேற என்ன செய்ய முடியும்னு நினைக்கிறீங்க?
ம் இல்லை, அரசாங்கம் அதுதான் செய்வாங்க. ஒரு அரசியல் கட்சி தலைவருக்கு என்ன வேலை?
ம்
1 மணி நேரம் கொடுத்தா நீங்கள் 1 மணி நேரமா?
ம்
நீங்கள் ஒரு சரியான கட்சி தலைவன் அப்படின்னா, இல்லைங்க எனக்கு பத்தாது, இல்லை நான் இருக்கேன், நான் களத்தில் சந்திக்கிறேன்னு சொல்லணும்ல. ஏன் களத்தில் அவரால் சந்திக்கிறேன்னு சொல்ல முடியல?
ம் ம்
விஜய்க்குள்ள ஒரு பயம் இருக்குது. ஏன்னா அவர் இது வரைக்கும் அரசியல் களத்தை பார்க்காதவர், அரசியல்லாம் என்னன்னு தெரியாதவர். அப்போ என்ன அப்படின்னா, நீங்கள் ஒரு அரசியல் களத்தை கண்டவங்களா இருந்தால் நான் இங்கே தாங்க இருப்பேன் இன்னைக்கு முழுக்க, நீங்கள் முடிஞ்சால் பண்ணிக்கங்கன்னா அரசு பாதுகாப்பு கொடுக்காதா?
ம்
கொடுப்பாங்கல்ல. அது போராட்டம் தவறா சரியாங்கிறது வேற. அப்போ அது இருக்கும் இல்லையா?
ம்
அப்போ விஜய்க்கு வந்து அந்த மாதிரி கள அரசியல் இல்லை அப்படிங்கிறது யதார்த்தம். இந்த விஷயத்துக்குள்ள நம்ம வந்துட்டோம் அப்படின்னா, இப்போ ஒரு நம்ம புஸ்ஸி ஆனந்த வெளியே விட்டுட்டு பேசியிருக்காருல்ல, அது ஒன்றும் நடக்க போகிறதில்ல.
ம்
அது ஜான ஆரோக்கியசாமியை வந்து மண்டை கழுவுறதுக்கு சொல்லியிருக்கலாம், இல்லை நம்மளை மாதிரி ஊடகவியலாளர்களை மண்டை கழுவுறதுக்கு சொல்லியிருக்கலாம். ஆனால் என்ன அப்படின்னா, இது ஒன்றும் நடக்க போகிறதில்ல. வெளியில் வந்து உடனே எல்லாரும் சொல்லிட போகிறாங்க புஸ்ஸி ஆனந்துக்கிட்ட, அவ்வளோதான் நடக்கும்.
ம் ம் ம்.
மற்றபடி இது ஒரு மிகப்பெரிய கண் துடைப்பு தான். என்ன துடைப்புனாலும் நீங்கள் காத்திரமான அரசியல் இல்லாத ஒருத்தருக்கு வந்து ஒருத்தருடைய அரசியலுங்கிறது தொடர்ச்சியாக நிற்காது அப்படிங்கிறது இதெல்லாம் ஒரு பெரிய எடுத்துக்காட்டு.
கண்டிப்பா சார். இன்றைய அரசியல் களத்துல விவாதிக்க வேண்டிய ஒரு விஷயத்தை பத்தி எங்ககிட்ட பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
ஆமாம், மகிழ்ச்சிமா.